வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு பெரிய பரபரப்பான கட்டத்தில் நம்ம பரமேஸ்வரி பாட்டியை உயிரோடி வந்து குழிக்குள்ளே வந்து புதைக்கணும். இந்த சிலையை வந்து பேரன் ராஜா கொண்டு வராட்டுனா இதுதான் வந்து தண்டனை. சாமுண்டேஸ்வரிக்கு பதிலாக இந்த தண்டனையை வந்து பரமேஸ்வரி பாட்டி ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் ஊர் பொது மக்கள் முன்னாடி வந்து நம்ம சிவனாண்டி கண்டிப்பாக வந்து இப்போ குழிக்குள்ளே இறங்கியே ஆகணும் அப்படின்னு வந்து ஆட்களை வச்சு சொல்ல சொல்கிறாங்க. ஏன்னா இது டைம் ஆக ஆக நிச்சயமாக பேரை வந்து சிலையை கொண்டு வர போகிறதில்ல. அப்போ பரமேஸ்வரி வாக்கு கொடுத்ததை நிறைவேற்றணும்ல, அதனால வந்து கண்டிப்பாக குழிக்குள்ளே இறங்கியே ஆகணும், இப்போவே இறங்கி ஆகணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல எல்லா மக்களும் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதே கணம் பார்த்தோன்னா நம்ம ராஜா சிலையை மீட்டு கொண்டு வந்துட்டு இருக்காரு. பரமேஸ்வரி பாட்டி வந்து சிலைக்குள் இந்த குழிக்குள்ளே இறங்கிறதுக்கு வந்து தயாராகி வந்து நடந்துட்டு இருக்காங்க. நம்ம சிவனாண்டிக்கு ஃபோன் வந்து குருமூர்த்தி பண்ணுறாப்புல, இந்த பாரு நீ நினச்சது தப்பு, நம்ம டிரைவர் பையன் ராஜா வந்து சொன்ன மாதிரி வந்து சிலையை என்கிட்ட இருந்து மீட்டு அங்கே கொண்டு வந்துட்டு இருக்கான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சீக்கிரமாக கிளவிய மண்ணை போட்டு மூடிடணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல முத்துவேல்கிட்ட சொல்லி, சீக்கிரமாக ஏன் டைமை வேஸ்ட் ஆக்கிட்டு இருக்கீங்க, முதல்ல வந்து குழிக்குள்ளே இறங்குங்க, உங்களை மூடட்டும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து மூட அவசரமாக வைக்கிறாங்க. அதே கணம் பார்த்தா நம்ம ராஜாவை வந்து சிலையை கொண்டுட்டு வரக்கூடாது, அதுக்காக ரவுடிகளை செட் பண்ணி வர வழியிலே வந்து ஒரு அடி தடி கலாட்டாவை உண்டு பண்ணால் டைம் வேஸ்ட் ஆகும், இங்கே வந்து கிளவிக்க கதை முடிஞ்சிடும் அப்படின்னு வந்து சிவனாண்டி வந்து ஸ்கெட்சு போட்டு நம்ம ராஜாவையும் மயிலையும் மடக்கி வழிமறித்து சண்டை போட ரவுடிகளை செட் பண்ணுறாங்க சிவனாண்டி. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தா ஒரு செம அதிரடியான ஒரு பரபரப்பு கட்டம்தான். நம்ம பரமேஸ்வரி பாட்டி குழிக்குள்ளே இறங்கி ஆகணும் அப்படின்னு வந்து ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து சொல்லும்படி சிவனாண்டி வேலையை பார்த்துட்டாங்க. ஏன்னா சாமுண்டேஸ்வரி இந்த சிலையை கடத்தாதப்ப கண்டிப்பாக வந்து உயிரோடி தான் வந்து இந்த கிழவி மண்ணுக்குள்ளே போட்டாலும் இருக்கும். இது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து நடந்த ஒரு சம்பவம். ஆனால் சாமுண்டேஸ்வரி வந்து அந்த நிச்சயமாக அந்த சிலையை திருடி இருப்பானா, கண்டிப்பாக இந்த கிழவி உயிரோடி இருக்க மாட்டா அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு மண்ணுக்குள்ளே இப்போவே இறங்கட்டும் இறங்கட்டும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சத்தம் போட ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம ராஜா ராஜா எல்லாம் அம்மா நீங்கள் வந்து இவங்க பேச்செல்லாம் கேட்டு மண்ணுக்குள்ளே இறங்காண்டா, எப்படியும் வந்து என் மருமக ராஜா வந்து சிலையை கொண்டு வந்துருவாப்புல அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. ஆனாலும் பாட்டி வந்து இந்த பாரு ஊர் மக்கள் முன்னாடி நான் வாக்கு கொடுத்துட்டேன், இப்போ இறங்காட்டா அது தப்பாக போயிடும் ராசா, நம்மளே கொடுத்த வாக்கை மீறக்கூடாதுல்ல, அதனால கண்டிப்பாக நான் வந்து இறங்க, என் அப்பே முருகன் மேலே வந்து எனக்கு நம்பிக்கை இருக்குது, என் முருகன் என்னை காப்பாற்றுவான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே இறங்க வந்து நம்ம பாட்டி வந்து தயாராகிட்டாங்கன்னு சொல்லலாம். அதே கணம் பார்த்தோம்னா நம்ம சிவனாண்டி வந்து ஒரு ஃபோன் வருது, யார் அப்படின்னு வந்து எடுத்து பார்க்குறாங்க. குருமூர்த்தி, இவன் எதுக்கு இப்போ கால் பண்ணா அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. நம்ம ராஜா சிலையை மீட்டு கொண்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு உள்ள தகவலை வந்து சொல்லிடுறாங்க. நம்ம குருமூர்த்தி வந்து சிவனாண்டிக்கிட்ட இதை கேட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன இந்த டிரைவர் பையன் என்ன இந்த கிழவியை காப்பாத்துறதுக்கு சாமுண்டேஸ்வரி சிலையை திருடலை அப்படின்னு வந்து நிரூபிக்க சிலையை மீட்டு என்னங்க கொண்டு வந்துட்டு இருக்கானா, இதெல்லாம் சரிப்படாத மாதிரி இல்லையே அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. அதோட இந்த டிரைவர் பையன் சிலையை கொண்டு வரதுக்கு முன்னாடி இந்த கிழவியை மண்ணுக்குள்ளே போட்டு புதைச்சிடணும் அப்படின்னு வந்து முடிவெடுக்கிறாங்கங்க நம்ம சிவனாண்டி. அதனால ஊர் மக்கள்கிட்ட அவசர அவசரமாக இனி சீக்கிரம் புதைங்க, இனி இதுக்கு இதுக்கு மேலே தாமதிக்கண்டா அப்படின்னு வந்து பாட்டியை படுக்க வச்சு மண்ணையும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் சிவனாண்டி என்ன இந்த டிரைவர் பையன் சீக்கிரமாக வந்து கிளவி உயிர் பெற்றுடக்கூடாது, அதனால கண்டிப்பாக வந்து இப்போ ஒரு பெரிய சுச்சுவேஷனை நம்ம செய்யணும் அப்படின்னு வந்து ரவுடிகளை செட் பண்ணுறாங்க. இந்த கிழவி வந்து சாகணும், அதுக்கு என்ன பண்ணணும், அந்த டிரைவர் பையன் சீக்கிரம் சிலையை கொண்டு வரக்கூடாது, அப்படி இருக்க நேரம் அடிக்க ரவுடிகளை செட் பண்ணுவோம். இந்த மயில் வாகனமும் சி நம்ம ராஜாவும் வர வழியில் மடக்கி அடிக்க ரவுடிகளை செட் பண்ணுறாங்க. அடித்து தூள் கலப்புறாங்க நம்ம ராஜாவை. ஆனால் நம்ம ராஜா விடுவாங்களாங்க, பட்டையை நிமித்துறாங்க. ஒரு கட்டத்தில் ரவுடிகள் எல்லாம் தலை தெரிச்சு ஓட்டம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். ரவுடிக தலை தெறிக்க ஓட்டம் பிடிக்க ஆரம்பித்தோடனே நம்ம ராஜா இதுக்கு மேலே தாமதிக்க கூடாது, பாட்டியோட உயிருக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது அப்படின்னு வந்து அந்த சிலையை வந்து கொண்டுட்டு வராங்க. அப்போதான் ஊர் மக்கள் தலைப்பாடாக அடிக்கிறாங்க. நீ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரக்கூடாதாப்பா, இந்த சிவனாண்டிகை பேச்சை கேட்டு நாங்கள் இப்போ தான் வந்து பாட்டியை குழிக்குள்ளே போட்டு மூடணும் அப்படின்னு வந்து சொல்லும்போது அந்த ஆத்தா காப்பாற்றுவா, கண்டிப்பாக வந்து இப்போ குழியை தோண்டினா பாட்டி உயிரோடு தான் இருப்பாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல மக்கள் எல்லாம் புலம்புறாங்க. நம்ம ராஜா அப்படியே அடித்து புரண்டு அழுறாங்க, மண்ணை தோன்றாங்கங்க. அப்படியே நம்ம பாட்டி வந்து கண்ணை மூடிக்கிட்டு அப்படி ஒரு மயக்கமான சுச்சுவேஷனில் ஒரு ஆபத்தான நிலையில் இருக்கிறாங்க. நம்ம சிவனாண்டியும் முத்துவேலும் எஸ்கேப் ஆக பார்க்குறாங்க. எப்படியாவது இங்கேருந்து எஸ்கேப் ஆகிட, இந்த டிரைவர் பையன் கண்டிப்பாக குருமூர்த்திகிட்ட நான் தான் வந்து சிலையை கடத்தி கொடுத்தேன் அப்படின்னு வந்து தெரியும். இப்போ ஊர் மக்கள் முன்னாடி நம்ம மானத்தை வாங்கி தோலை உரிச்சிருவான், இந்த கிழவியை காப்பாற்றக்கூடிய எண்ணத்தில் நம்மளை விட்டுருவான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல தப்பிக்க பார்க்குறாங்க. அப்போ தான் மயிலும் மடக்கி பிடிக்கிறாங்க. எங்கே ஓடுற சிவனாண்டி, இந்த சிலையை நீ தானே குருமூர்த்திகிட்ட விற்க பார்த்த அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து பட்டை கிளப்பி ஊர் மக்களே வந்து அடித்து வெளுக்கிறாங்க. சிவனாண்டியை இந்த காரியம் பண்ணிட்டிய, இந்த பரமேஸ்வரி பாட்டி இப்போ இப்போ வந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில க இருக்காங்கன்னா வந்து நீ தான் காரணம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சிவனாண்டிக்கு மேலே வந்து கொந்தளிக்கிறாங்க. அதோட இந்த விஷயம்லாம் கேள்விப்பட்டு நம்ம சாமுண்டேஸ்வரி அடித்து புரண்டு ஓடி வராங்க. எனக்காக வந்து உயிரையே பணைய வச்சுட்டா இந்த பரமேஸ்வரி, கண்டிப்பாக இப்படிப்பட்டவ எங்கள் அம்மாவை கொன்னு இருக்க மாட்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு மனநிலையும் வந்து மாறுது. அதோட பார்த்தோன்னா நம்ம சிவனாண்டி தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சிவனாண்டியை ஊரை விட்டு தள்ளி வச்சு நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்டையும் வந்து கார்த்திகிட்டையும் மன்னிப்பு கேட்க வைக்கிறாங்க. அதோட பார்த்தோம்னா நம்ம ராஜா பாட்டியை காப்பாற்ற ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிக்கிட்டே வந்து போகிறாங்க. இவ்வளோ வந்து துடி துடிக்கன்னா ரேவதியை கல்யாணம் பண்ணனால வந்து இவ்வளோ பாசம் நம்ம மாப்பிள்ளைக்கு வராது, நிச்சயமாக இது அவரோட சொந்த பாட்டியாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு வந்து சந்தேகம் வருது. ஆனால் எதுனாலும் சரிதான், இந்த ராஜா எனக்காக இவ்வளோ பெரிய பாடுபட்டு அந்த சிலையை நான் திருடலை அப்படின்னு வந்து நிரூபிக்காண்டி இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான். அதை விட கொடுமை இந்த கிழவி அதுக்காக உயிரே வந்து கொடுக்க துணிஞ்சு இப்போ மண்ணுக்குள்ளே இறங்கி வந்து உயிரை மாய்க்க வந்து துணிஞ்சிருக்காங்கன்னா கண்டிப்பாக இவங்களால் எங்கள் அம்மாவை கொண்டு இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து அரண்டு போய் நிற்கிறாங்க. நிச்சயமாக எங்கள் அம்மா சாவில் வேற என்னமோ ஒரு மர்மம் இருக்குது, அது என்னன்னு கண்டுபிடிக்கணும். அந்த ஏட்டோட ஃபோனில் அந்த ரகசியம் இருந்தால் அதுவும் இப்போ காணலை, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல பிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. அப்போ தான் நம்ம பரமேஸ்வரி பாட்டி வீட்டில் நோண்டி நொங்கு எடுத்த தீபாவளி அந்த ஃபேமிலி ஃபோட்டோவை எடுக்கிறாங்க. நம்ம ராஜ சேதுபதி, பரமேஸ்வரி பாட்டி, ராஜா இவங்க மூணு பேரும் எடுத்துக்கிட்டு அந்த ஃபோட்டோவை பார்த்து அப்படியே வாயை பிளந்து நிற்கிறாங்க. அப்போமா நிச்சயமாக இந்த ராஜா வந்து ராஜ சேதுபதியோட பேரன் தான், சாமுண்டேஸ்வரி சந்தேகப்பட்டது கரெக்டு தான், இப்போவே சாமுண்டேஸ்வரிட்ட சொல்லுவான் அப்படின்னு வந்து ஃபோனை போடுறாங்க. இந்த பாரு நீ சந்தேகப்பட்டது கரெக்டு தான், நான் வந்து பரமேஸ்வரி கிழவி வீட்டில் அந்த ஃபேமிலி ஃபோட்டோவை பார்த்தேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எனக்கும் வந்து இப்போ வந்து தெரிஞ்சிடுச்சு, ஏன்னா அந்த கிழவி எனக்காக உயிரை விட மண்ணுக்குள்ளேயே வந்து புரிஞ்சிட்டா. இப்போ அவளை மீட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போக நேரம் இந்த ராஜா துடியாக துடிச்சா நிச்சயமாக இது ஒரு சொந்த இரத்த பந்தம் உள்ள உறவால தான் இப்படி துடிக்க முடியும், அப்படி இருக்க நேரம் நானே கணிச்சிட்டேன் தீபாவளி அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு எங்கள் அம்மா சாவில் ஒரு மர்மம் தெரிஞ்சே ஆகணும், கண்டிப்பாக எங்கள் அம்மா சாவுக்கு இந்த கிழவி காரணமாக இருக்க முடியாது, அதனால என்ன ரகசியம்னு தெரியணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கங்க.